அன்பர்களே, உங்களுக்கு 15ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு அதிகாலையில் 2:30 மணிக்கு குருபெயர்ச்சி பலனானது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு முதலாம் வீடாக வந்து குருபெயர்ச்சி பலனானது குரு பகவானானவர் மிதுனத்தில் அமரப்போகின்றார். அமர்ந்து உங்களுக்கு மட்டுமில்லாமல் 12 ராசிக்கும் 3 பார்வைகளாக எந்த ராசிக்கு நன்மைகளையும் மற்றும் உங்கள் மிதுனத்தில் இருந்து மற்ற ராசிகளுக்கு என்ன பலன்களையும் குரு பகவான் வழங்கப் போகின்றார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். மிதுன ராசியின் பலன் மற்றும் பரிகாரம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு 7வது மற்றும் 10ஆம் வீட்டையும் அதிபதியாகும். மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி உங்கள் சொந்த ராசியில் செல்வதால் உங்களுக்கு குறிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். குருவின் பார்வை உங்கள் 5ஆம் வீடு, 7வது வீடு மற்றும் 9வது வீடு ஆகியவற்றின் மீது இருப்பதால் குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீர்கள். உங்கள் பிள்ளைகள் ரீதியாக நல்ல செய்திகளை பெறுவீர்கள். மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் குழந்தை பெற விரும்பினால் உங்கள் குழந்தை கனவு நனவாகும். நீங்கள் கல்வியில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் படிக்க விரும்புவீர்கள். திருமண வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் திருமணமாகாதவராக இருந்தால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணமானவர்களின் திருமண பிரச்சனைகள் குறையும், வாழ்க்கை பிரச்சனைகள் குறையும் மற்றும் பரஸ்பர நல்லிணக்கம் மேம்படும். தொழில் நல்ல தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் கிளிக் ஆல் வேலை கிளிக் பண்ணுவதும் கூட நான் போட்ட போட முன்னாடி துடியக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். இலவசமாக ஒரு கேள்வி, ஜாதகம் சம்பந்தமா பரிகாரம் சம்பந்தமா ஒரே ஒரு கேள்வி, தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் கேட்கலாம். முழுமையாக பார்த்துட்டு பகிர்ந்துட்டு கேளுங்கள். மற்றபடி முழுமையாக வடிவாக்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். இலவசமாக நான் இந்த யூடியூபில் இருக்கிற Vasiragi Astrology இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் நீங்கள் எழுதி கேட்கலாம், ஜாதகமோ பரிகாரம் சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் வசிரஜி அஸ்ட்ராலஜியில் உங்களுக்கான தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள், லக்னத்திலிருந்து 12 வீடு வரைக்குமான இடங்களில் இருக்கும் ஒவ்வொரு என்ன கிரகம் தானோ அதற்கான பலன் மற்றும் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், லக்கினங்களின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் உங்கள் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசைகள் உங்களுக்கு யோகமான திசையாக இல்லை பிரச்சனை திசையாக எந்த காலத்தில் நடைபெற போன்ற அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் வச்சு அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு இப்போ தோசை நடந்துட்டால் என்ன பேச்சு கூட ஆண்டாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சரி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் போன் வழிவிட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
இது Vasiragi Astrology YouTube channel. இதில் மாதராசி பலன்களும் போட்டு வாரன். அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், சனி பேச்சு பலன் எல்லாம் போட்டுட்டேன். சனி பேச்சுக்கு ஒரேடியாத்தான் 6 ராசி 6 ராசியாக போட்டுக்கிறேன். ஒவ்வொரு ராசியும் தனித்தனியாக பார்க்க விரும்பினால் என்ற வட்டச்சின்ன வசிரஜி கைரேகைன்னு சொன்னால் சனி பேச்சு பலன் மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்களுக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலனும் போட்டுக்கிறேன். நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். கைரேகை ஜோதிடம் சம்பந்தம் அதில் பார்க்கலாம். வசிரஜி கைரேகையும் ஜோதிடமும் சேனலில். இது Vasiragi Astrology யூடியூப். இதில் ஜாதகம் சம்பந்தமும் மாதராசி பலன்கள், கிரக பேச்சு பலன்கள், அப்படி அந்த பலன்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் ஜாதகம் சம்பந்தம் அறிந்து கொள்ள விரும்பினால் இதில் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரு கேள்வி கேட்கலாம், எழுதி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரி, முழுமையாக பார்த்துட்டு மற்றவர்களுக்கும் பயன்பெற பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கான பலனை தொடர்ந்து பார்க்கலாம். திருமணமானவர்களின் திருமண பிரச்சனைகள் குறையும் மற்றும் பரஸ்பர நல்லிணக்கம் மேம்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சமூகத்தில் செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய நபர்களை சந்திப்பீர்கள். இதன் மூலம் நீங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் மற்றும் சமூக முன்னேற்றம் அடைவீர்கள். மிதுனராசி அன்பர்களே, உங்கள் அதிர்ஷ்டம் மேம்படும் மற்றும் உங்கள் கஷ்டங்கள் குறையும். அக்டோபர் மாதத்தில் குரு இரண்டாவது வீட்டுக்கு செல்வதன் மூலம், அதாவது கடகத்திற்கு செல்வதன் மூலம், கடகத்தில் குரு போய் அமரப்போகின்றார். அப்போது உங்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு வரும் அக்டோபர் மாதம். அப்போது என்ன பலன்? பணம் தொடர்பான சிக்கல்கள் உண்டாகும், செலவு ஸ்தானம் ஏற்படும், கடன் கொடுத்தல் வாங்கல் செய்வதன் மூலம் பிரச்சனைகளை சந்திக்கலாம், பண இழப்பு ஏற்படலாம். செல்வத்தை குவிப்பதில் நன்மைகளை தரும் மற்றும் உங்கள், அதாவது குரு மீண்டும் டிசம்பருக்கு இருந்து உங்களுக்கு செல்வத்தை குவிப்பதில் நன்மைகளை தரும். உங்கள் வேலையில் அதிக வெற்றிகளுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். டிசம்பர் மாதத்தில் வக்ர நிலையில் உங்கள் ராசிக்கு குரு வருகையால் உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம் மற்றும் திருமண உறவுகள் மற்றும் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. டிசம்பரில் இருந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். குரு பேச்சு மாறுற வரைக்கும் உங்களுக்கு டிசம்பர் மாதத்திலிருந்து ஏற்றத்தாழ்வான பலன்களாக அமையும். பரிகாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு குருபேச்சு பலனான ஏற்றத்தாழ்வான நிலையில் இருக்கும். பரிகாரம் வியாழன் அன்று ஒரு கோயிலுக்கு உளுத்தம்பருப்பு தானம் செய்யுங்கள். வியாழன் அன்று தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பூ கொண்டே அர்ச்சனை செய்யலாம். கடலை மாலை கட்டி போடலாம். குரு பகவானை வணங்கலாம். அது மட்டும் இல்லாமல் வியாழன் அன்று ஒரு கோயிலுக்கு உளுத்தம்பருப்பு தானம் செய்யுங்கள் மிதுனராசி அன்பர்களே. அடுத்ததாக கடகராசி.